கையெல்லாம் கொடுக்க முடியாது, டைம் இல்லை அப்படின்ற மாதிரி சூரியகுமார் கை கூட கொடுக்கல, அவர் பாட்டு வந்து நடந்து போயிட்டே இருந்தாரு. பாகிஸ்தான் தோத்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன? சூப்பர் போருக்கு போவாங்களா, போனாலும் ஜெயிக்க முடியுமா, ஏசியன் கப்ல எந்த மாதிரி தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியும்னு நினைச்சாங்களோ சுத்தமா தாக்கத்தை ஏற்படுத்த முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய அணி வேற லெவல்ல ஜெயிச்சிருக்காங்க. குரூப் பிலையும் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல போட்டிக்கு நடக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தோம்னா, ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அதாவது வந்து போட்டி நேத்து வந்து கடுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். டாஸை ஜெயிச்சோன்னே நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. பாத்தீங்கன்னா பேட்டிங் எடுத்தாரு, அவன் பொருள் எடுத்து அவனே போடணும் அப்படிங்கிற மாதிரி, நீ பேட்டிங்கா எடுக்கிற உனையே செய்யறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் செஞ்சு விட்டாரு. கொஞ்சம் கூட இன்டென்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லணும். ஒரு ஹாங்காங் கூடயோ ஓமன் கூடயோ விளையாடுற மாதிரி ஒரு ஃபீல் தான் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட இப்பா ரைவல்ரிப்பா, மதர் ஆஃப் ரைவல்ரிப்பா, ஐயோ கடுமையா இருக்கும்பா, ஐயோ இவங்களா பயங்கரமான ஆளாச்சு அப்படின்ற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு வந்து ஒரு நாள்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தாரு. முகமது ரிஸ்வான் இல்ல, அதாவது பாபர் அசாம் இல்ல, சீனியர் பிளேயர்ஸ் யாருமே இல்ல, அதனால வந்து இப்படி ஆகி போச்சு, அதனால சீனியர் பிளேயர்ஸ் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு சீனியர் பிளேயர்ஸோட வருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். இவங்க யங் பிள்ளைங்களை இறக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே யங் பிள்ளைங்களை இறக்கியிருந்தாங்க. இவங்க யங் பிள்ளைங்களை இறக்குனா கூட பாத்தீங்கன்னா அவ எல்லாரும் பாத்தீங்கன்னா சம்பவக்காரனா இருக்காங்க. ஓப்பனிங்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த டீமா இருந்தாலும் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் சர்மா அடிக்கிறாரு. வந்தோடனே இன்டென்ட்டோட தான் விளையாடுறாரு. அந்த மாதிரி இன்டென்ட் வந்து நான் அஃப்ரீடிட்ட தான் பார்த்தேன். கடைசியில வந்து ஒரு முப்பத்தி மூணு ரன்னு தேத்தி கொடுக்குறாரு. அவர் அந்த ரன்னை தேத்தலாம் அது கூட வந்திருக்காரு. நூ தொண்ணூறு ரன்னுக்கு பாத்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிட்டு போயிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்ம வந்து ஏசியன் கப் வந்து செம்ம ஃபயரா இருக்கும்ப்பா, பாகிஸ்தான் கூட தானே அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அந்த இன்டென்ட் வந்து அவங்க கிட்ட சுத்தமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சைமா ஓப்பனிங்கே பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா விக்கெட் எடுத்துட்டாரு. ஆனா அவருக்கு பதில் பாத்தீங்கன்னா அவர் அந்த மூணு விக்கெட் மட்டும் எடுக்கல அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து இவங்களே பத்து ஓவர் பன்னெண்டு ஓவர்ல வந்து முடிச்சு விட்டு போயிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நூத்தி முப்பதுக்குள்ள ரன்லாம் வந்து டி டுவெண்ட்டில ரன்னா அப்படின்னு நீங்க கேட்க தோணுது. ஏன்னா நம்ம ஐபிஎல்லாம் பார்த்து இன்ட்ரெஸ்டிங்கா பழகிட்டோம். அப்படி இருக்கும்போது இங்கிலாந்துலாம் முந்நூறுலாம் நாங்க அடிக்கிறோம், நானூறுலாம் நாங்க அடிக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாம் வெறித்தனமா விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஹாங்காங் கூட இவங்க பாத்தீங்கன்னா சாரி அங்க இது ஓமன் கூட பாத்தீங்கன்னா இவங்க வந்து வெறும் நூத்தி அறுபது அப்படிதான் அடிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சொல்லி நம்ம குத்தமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி மேட்ச் வந்து செம்ம சுவாரஸ்யமா போச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்தியா தான் ஒன் ஹேண்டடா எடுத்துட்டு போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் அவங்க பண்ணும் போது பாத்தீங்கன்னா பட்டு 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 பட்டுன்னு அங்கங்க பார்ட்னர்ஷிப்பே போட விடாம வந்து விக்கெட்டுகள் எல்லாம் எடுத்து மலை மலைன்னு சரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு செகண்ட் பேட்டிங் பார்க்கும்போது கொஞ்சம் எட்ஜு பட்டு பாத்தீங்கன்னா சுப்மன் கில் அவுட் ஆனாரு. அப்புறம் அபிஷேக் சர்மா தூக்கி அடிக்க போய் அவுட் ஆனாரு. அப்புறமேட்டு திலக் வந்து என்ன திலக் அவுட் ஆனா என்னப்பா, அடுத்து வந்து நம்ம புள்ள இவன் இருக்கான், சிவம் தூவே இருக்காரு, சஞ்சு சாம்சன், அக்ஷர் பட்டேல், இந்த ஹர்திக் பாண்டியா, எட்டு பேட்டிங் லைனப் இருக்கு. எங்க ஒரு கவலையுமே இல்லை, வேற லெவல்ல பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு தைரியம் இருந்துச்சு. அதனால வந்து இந்தியா பொறுத்தவரை எந்த ஒரு குறையுமே இல்லை இருந்துச்சு. இப்போ அவங்க என்ன மாத்துவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே களைச்சு போட்டு திரும்பி தான் மாத்தணும், ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ எங்க ஒரு சிக்கல் அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. இன்னொரு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா யூஏ கிடையாது அப்படி இப்படின்னு போட்டு வந்து பாத்தீங்கன்னா தேத்திடுவாங்க. இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து தக்க வச்சிருக்கு, அதை வந்து விடவே விடாது. சாம்பியன்ஸ் டிராஃபில என்ன நடந்துச்சோ அதே தான், எந்த போட்டியும் தோக்காம நாங்க சம்பவம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஏசியன் கப்ல கண்டிப்பாவே எந்த போட்டியும் தோக்காம இந்திய அணி வந்து கப் அடிக்க போறாங்க. நடந்துகிட்டே பொறுமையா பொறுமையா ஜெயிச்சிடலாம்டா அப்படின்ற மாதிரி கூட ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து இந்தியா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பாகிஸ்தான் தான் வந்து செகண்ட் பிளேஸ் வருவாங்க. யூஏஆ இருக்கட்டும் ஓமனா இருக்கட்டும் வெளியில போயிடுவாங்க. அந்த சைடு பார்க்கும்போது அப்படின்னா குரூப் பில வந்து செம்ம போட்டி நடந்துட்டு இருக்கு. அந்த சைடு கூட இருந்திருக்கலாம் போல இருக்கு இந்தியா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா பங்களாதேஷா இருக்கட்டும், நம்ம ஆப்கானிஸ்தானா இருக்கட்டும், ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், மூணு டீம் பாத்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஸ்ரீலங்கா வந்து உள்ள போயிட்டாங்க. இப்போ வந்து ஆப்கானிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடக்கிறது பார்த்தீங்கன்னா ஹெட் டு ஹெட் ஆயிருச்சு. இதுல எவன் ஜெயிக்கிறானோ அவன் தான் உள்ள அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்னதுதான், என்னை வந்து ஸ்ரீலங்கா வந்து ஆல்மோஸ்ட் உள்ள வந்துடும். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஆப்கானிஸ்தான் இவங்களும் உள்ள வந்துடுவாங்க. இந்த சைடு பார்க்கும்போது இந்தியாவும் நம்ம பாகிஸ்தானும் உள்ள வந்துருவாங்க. சூப்பர் ஃபோர் சுற்றுல பாத்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுக்க போறது யாருன்னா இந்தியா சூப்பரா டஃப் ஃபைட் கொடுத்துருவாங்க மூணு போட்டியில. ஸ்ரீலங்கா அண்ட் ஆப்கானிஸ்தான் சொல்லவே தேவையில்ல, அவங்களும் டஃப் ஃபைட் கொடுத்துருவாங்க. பாகிஸ்தான் வந்து குரூப் ஃபோர் ஸ்டேஜ்ல வந்து வெளியில போயிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஃபைனல் என்னைய பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா ஆப்கானிஸ்தான் அண்ட் இந்தியாவுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. அது மட்டும் இல்லாம மேபி ஸ்ரீலங்கா கூட வருவோம், ஏன்னா அவங்களும் டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்தியாவை பொறுத்தவரை ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி ஒரு ஃபோர் அவரோட ஓவர்ல விழுந்துருச்சு. அங்கிருந்து புத்து புத்து புதுன்னு பாத்தீங்கன்னா இவர் ஓடி வர்றாரு, சூரியகுமார் ஓடி வந்து எதுக்கு ஃபோர் விட்டேன், இந்த மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசி இப்படி போடு அப்படி போடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடைசி ஓவர் பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா ஒரு கிளி இது ஏதோ சிக்ஸ் ஃபோர் அடிக்கிறாரு. அப்படியே வந்து சூரியகுமார் பார்த்து ஏன் இப்படி போற அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாலை வந்து மாத்தி போறாரு. ஒரு பால் கூட நம்ம வந்து என்ன இவ்வளவு லோ டார்கெட் தான் அப்படியெல்லாம் கிடையாது, இன்னும் நம்ம குறைக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. என்னப்பா இத்தனை விக்கெட் போயிருச்சு அப்படியே அசால்ட்டா இருக்கலாம் அப்படின்ற ஒரு இதே இல்லை, பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காரு. அதனாலதான் பாத்தீங்கன்னா செமையாவே வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சுமே ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். மேட்ச் முடிஞ்சாலே பாத்தீங்கன்னா கை கொடுக்கலாம் டைம் கிடையாது போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நோ ஹேண்ட் ஷேக் அப்படின்ற ஹேஷ்டேகும் பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்ப காம்பினேஷன் இதுவே சூப்பராகவே இருக்கு. யாரை தியாகம் பண்ணிட்டு அடுத்த மேட்சுக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. எனக்கு வந்து ஓமன் கூட கூட வந்து பாத்தீங்கன்னா யாரையாச்சும் ஒருத்தரை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அக்ஷர் பட்டேல் நல்லா பண்றாரு, குல்தீப்பும் நல்லா பண்றாரு, யாருமே சொல்ல பூம்ரா எல்லாருமே பாத்தீங்கன்னா பேட்டிங்ல நல்லா பேட்டிங் நல்லா பண்றாங்க, பவுலிங் நல்லா பண்றாங்க. நான் முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், அதாவது எட்டு பேட்டிங் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் யாருக்கும் வந்து ஒரு சில பேருக்கு வந்து பேட்டிங்கே கிடைக்க வாய்ப்பே இருக்காது. ஓப்பனிங்ல வர பேட்ஸ்மேனே வந்து முடிச்சு விட்டு போயிருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது சஞ்சு சேட்டாக இருக்கலாம், அல்ல ஹர்திக் பாண்டியாக கூட இருக்கலாம். யாருக்குன்னா பேட்டிங்கே கிடைக்காது. இன்னைக்கே நான் சிவம் துபே வந்தது வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுக்காக தான் வந்து அவரை டப்புன்னு இறக்கி விட்டாங்க. அதனால வந்து அவருமே ஒரு இன்டென்டோட சிக்ஸ் அடிச்சாரு. அப்படி இருக்கும்போது பேட்டிங் கிடைக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து என்ன மாதிரி இப்போ கொண்டு போவாங்க அப்படின்னா, இப்போ இந்த ஓமனோட வந்து யாராச்சும் ஹர்ஷ்தீப் சிங்கோ ராணாவையோ ஒரு ஆளை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா சூப்பர் ஃபோர் போகும்போது இவங்க யாரோடலாம் மோதும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீலங்காவோட, அகைன் பாகிஸ்தானோட, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். இவங்க மூணு பேர்த்தோடையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு போட்டிகள் நடக்கும். அது முடிஞ்சோடனே வந்து ஃபைனலா யார் வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அப்படி இருக்கும்போது அவங்க காம்பினேஷனை பார்க்கும்போது நம்மள்ட்ட ஸ்பின்னர்ஸ் எல்லாமே சூப்பராகவே இருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னு பார்க்கும்போது நியூ பால்ல கொண்டு வந்து நம்ம ஹர்திக் பாண்டியா கொடுக்குறோம், அவருமே நல்லா பண்றாரு. இருந்தாலுமே வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னொரு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருந்தாரா அப்படின்னா காம்பினேஷன் இன்னுமே செட் ஆயிரும். நம்ம பேட்ஸ்மேனை குறைக்கலாமா, இல்ல வந்து பவுலரை குறைக்கலாமா, இல்ல ஆல்ரவுண்டர் யாராச்சும் உட்கார வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு லிஸ்ட்ல யார் யார் இருப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவம் துவே அண்ட் வந்து வருண் சக்கரவர்த்தி, இவர் வந்து கன்ஃபார்ம் இருப்பாரு. இல்ல ஆல்மோஸ்ட் எக்ஸ்ட்ரீமா போனா நான் வந்து வந்து திலக் வர்மாவை சொல்லுவேன், ஏதாச்சும் ஒரு பேட்ஸ்மேனை சொல்லுவேன். அப்படி இருக்கும் போது இந்த மூணு பேத்துல வந்து இவங்க யாரை உட்கார வைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா வருணை வந்து உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. அப்படி இல்லைன்னா சரிப்பா பேட்டிங் வந்து ஒரு நாலஞ்சுக்கு மேலதான் வருது, சிவம் துவேட்ட ஒன்னு ரெண்டு ஓவர் தான் ஓட்டி வாங்க முடியும், அதனால வந்து அவர் எதுவும் உட்கார வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ஷ் கால் எடுத்தாங்க அப்படின்னா ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து கொண்டு வரலாம். ஓமன் கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவர்கிட்டயே நீங்க இல்ல நாங்க பவுலிங் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாம அவர்கிட்டயே வந்து பேட்டிங் வந்து நீங்க எடுத்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்து ஹர்ஷ்தீப் ராணாவோ இல்லாட்டி சிங்கோ இல்லாட்டி வந்து ராணா உள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து காம்பினேஷனுமே நல்லா இருக்கும். ஒரு ட்ரையும் பண்ணி பார்க்கலாம். சூப்பர் ஃபோருக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பாகிஸ்தான் கூட இந்திய அணி ஜெயிச்சதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அந்த ஏசியன் கப்ல ஃபைனல்ல இந்தியா வந்துட்டு இன்னொரு டீம் யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.